நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம். நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம். உன்னருள் ஒன்றே எனக்கு தஞ்சம், உனை என்றும் பிரியாது ஏழையின் நெஞ்சம், உனை என்றும் பிரியாது ஏழையின் நெஞ்சம். நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நமக்கு எப்பயுமே நிலையான சொந்தமாக, நிலையான ஒரு உறவாக நம்மளை பாதுகாத்து வழிநடத்துறதுக்கு நம்ம கூட ஏசப்பா இருக்காங்கங்கிறது நம்மளோட இருதயத்தில் பதிஞ்சிருந்தா, இந்த நாள்லையும் கூட நமக்கு இருக்கிற எல்லா சோர்வுகளும் எல்லா பலவீனங்களும் ஒரு நாள் ஒரு நிமிஷம் போதும் அவருக்கு அதை நிறைவான ஆசீர்வாதங்களாக மாற்றுறதுக்கு. ஸோ அதனால தான் இன்றைக்கும் 2 சாமுவேல் 7:29 படியா, உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும் அப்படிங்கிற வசனத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்லாரும் அவரை பேஸ்மெண்ட்டாக வச்சு கட்டப்பட்ட ஒரு வீடாக இருக்கிறோம். நம்மளோட இருதயம் அவரை பேஸ்மெண்ட்டாக வச்சு உருவாக்கப்பட்டிருக்குதுங்கிறத நம்ம எப்போ உறுதியாக நம்புகிறோமோ கண்டிப்பாக அதை ஆசீர்வதிக்க, அதை நிறைவாக்க எப்பயும் அவர் கொடுப்பாரு. ஸோ இந்த நாளில் நம்மளோட இருதயத்தை நம்ம எதனால் கட்டியிருக்கோங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். அவருடைய அன்பினாலையும் அவருடைய அரவணைப்பினாலையும் அவருடைய வழிகாட்டுதல்னாலையும் நம்ம கட்டியிருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கிற எல்லா சோர்வுகளும் அத்தனை மடங்கான ஆசீர்வாதங்களாக நமக்கு தரப்படும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பன நேரத்திலும் கூட எங்களை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க, உன்னுடைய எல்லா விதமான சோர்வுகளும் நிறைவான ஆசீர்வாதமாக மாற்றப்படும்னு. உம்முடைய கரங்களில் எங்களோட இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் அதை உருவாக்குங்க, நீங்கள் அதை பாதுகாத்துக்கோங்க.